அம்மா
ஆனா என் நாடு என்னை விட்டு போக போவதில்லை.
எங்கேயும் போக போறதில்ல.
ஆ
டேய், எத்தனை நாள் எழுத்துறேன்?
ஏங்க பாண்டி பேப்பரி பில்லை எல்லாம் ரெடியா விட்டும் பாரு.
என்னடா? அட பாவி, இதெல்லாம் எப்படா செய்வியா?
அந்த அம்மா எப்ப உனக்கு வாயில வச்சாங்களோ
ஏ ஏ இறந்த பையா என்னத்த பேசுற?
என்னத்தா?
சரக்கு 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 எப்ப வாயில வச்சாங்களோ அப்ப ரெடி பண்ணிட்டேன்.
சரக்குன்னு சொல்ற பையா?
அப்படியா?
நீ எழுதி கையெழுத்து போடணும்.
அவ்வளோதானா?
இந்த அப்படி ஏது நான் ஆமா
டேய் டேய், இது எழுதணும்னா ஒரு டேபிளோ மேஜையோ வேணும்டா.
ஆமா, நான் எங்க போறது?
அப்படி தேவடியா முண்டியே.
ஏய் தேவடி என்ன பல பேத்துருவேன் பணாதி நான் என்ன தேடி சொல்றேன்?
ஏன் நீ எழுதி தோணா நம்ம
ஆ
ஐயோ ராஜா என் தலை என் ராஜா எங்கடா போற? எங்கடா போற? ஏண்டா என் தங்கம் எங்க போற?
நான் எங்கேயும் போல.
எங்க பாக்குறீ தங்கம் இருக்கியா?
நீ எனக்கு கவுனி சொல்லிக்கிறேன்னா
நான் உன்னை கவனிச்சுட்டு தான் போறேன். இன்னைக்கு இந்த ஊர்ல கவனிக்கிறதுக்கு ம் வாய் சாவு.
அது மாதிரியே ஆச்சுடி. எனக்கு வயிறு நோய்.
ஏண்டா ஏய் எழுதி கொடுங்க
என்னடா?
ஆமா பெஞ்ச் எங்க போட்டு?
நான் எங்க போறேன்? இந்த பாரு, இந்த உக்காந்துக்கிற இவங்க யாரும் ஸ்கூல் திறக்க மாட்டாங்க.
ஆ யா
ஏன்னு கேளு, இப்ப என் மேல போற பொறாமையில இருக்கிறாங்க. நான் இவங்கள யாரும் தர மாட்டாங்க.
சரி.
ஒருத்தி கூட ஸ்டூலு ஸ்டேஜ் இல்லைன்னு தான் வச்சுக்கிட்டு தான் இருப்பாளுங்க.
ஆ எப்ப என்ன பண்ணலாம்?
யாரு இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. என்ன பண்ண முடியும்?
ஆ ஆ ஓ நான் ஐயோ எனக்கு குஞ்சு பாய்க்கலப்பா.
சரி சரி, எங்கேயும் போக முடியாது. சரி கொஞ்சம் குனியா குனிடா கொஞ்சம். டே டே டே, எத்தனை பேர் குஞ்சுக்கிற, எனக்கு தான் கொஞ்சம் குனியா.
நான் எப்படி குஞ்சு பார்த்தா?
ஏன் இப்படிதான் போய் சொல்லாதடா.
நீ தான் அந்த வேலை செஞ்சுக்கிற.
என்ன வேலை செஞ்சுக்கிறாங்க? டேய் சரி, நான் குனிய நான் கவனிச்சிரு விடு.
சரி ஆ நான் ஆ சரி வா.
அஞ்சு இருபத்தஞ்சு கவனிக்கிறேன் சொல்லிக்கிறேன். குனிய. நான் அங்கதான் வரணுமா?
இப்ப நில்லு.
எப்படி இல்லைன்னா எப்படி வராத கையெழுத்து?
சப்போர்ட் ஒன்று நில்லு.
இல்ல எழுதி வைக்க சொல்லு.
என்ன ஏழு வைக்கிறேன்
இல்ல இல்ல, வர வர வேணாம் வேணாம், நான் நிக்கிறேன்.
கிட்ட வா. ஏங்க பெஞ்சுங்க போனோம்.
ஆ ஆமாண்டா.
எழுது
டேய் என்ன பண்றா?
சப்போர்ட்
என்ன அப்படிதான் சப்போர்ட் உங்களுக்கு?
ஆடி போடி வாங்க வாங்க.
சரி வாடா, வந்தே விட என் தாலி அந்த பையன் வாடா.
அப்படி
அட பாவிங்களா, டேய், அரை மூட்டை நெல் அப்படியே காய வைக்கலாம் உங்களுக்கு.
ஓ காய வச்சு காய வச்சுக்கோ. பொறுமையா எழுது, ஒன்றும் அவசரம் இல்லை.
ஆ ஏண்டா இதுல என்ன
அது பொறுமையா எழுது.
ஏன் என்ன பொறுமை ஏது?
விஷயம்? ஏடா இதுல என்ன விஷயங்கடா?
நல்லா இருக்குப்பா, எழுதுப்பா.
என் ராஜா குஸ்தி ஏது கொஞ்சம்.
கையை கை விட்டுரு பாரு.
மணிபுரி நாடு, மணிமாற மன்னன் மகன் உத்தமன் எழுதி கொடுப்பது என்னவென்றால், நாடு நகரம் உப்புச்சட்டி வரவோடு கட்டிலுக்கே சொந்தம்.
மணிபுரி நாடு, மணிமாற மன்னன் என்னவென்றால் நாடு நகரம் உப்பு சட்டி வரவோடு. போடுங்க போடுங்க போடுங்க.
இப்படிக்கே கையெழுத்து.
பாருங்க இம்ம குஞ்சு பன்னெண்டு பிடிச்சாங்க.
ஆமா ஏங்க
ஏங்க நாடு நகர்லாம் உன் பேர்ல இருக்குது. நான் காவல்காரன். கையெழுத்து கூட சொல்லு.
அவன் காவல்கார பையங்க செல்லாதீங்க.
ஏய்,
நீ தான் கையெழுத்து பண்ணா.
கொஞ்சம் ஸ்டெடியா நின்று குடிச்சிட்டு குடிச்சிட்டு ஸ்டெடியா
ஊத்தி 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 எது விட
ஏய், இப்ப சொல்ற நல்லா கேட்டுக்கடா.
ஆ என்னங்க?
இந்த குடிகாரங்கிறாங்க பார், இவங்க மாத்தி மாத்தி பேசுவாங்க.
ஆமா. ஆ.
இந்த குடிக்கிறாங்க பார், அப்ப எப்பவுமே உண்மைதான் பேசுவான்.
ஆமா
ஓ அப்படியா?
அப்படியா?
நீங்க என்ன கேட்டீங்க?
நானும் நானும் எழுதி காட்டுவோம்.
நாடு அவர் எழுதி கொடு கேட்டீங்களா?
ஆமா.
நாடு அவர் எழுதி கொடுத்தா
ஏங்க நீங்க தான் கையெழுத்து பண்ணுங்க.
ஏங்க ரொம்ப
அந்த வேலைக்கார பையன் பண்ண செல்லாது.
என்ன அது? நீ தான் போகணும், நீ தான் போகணும்.
ஏண்டா கையெழுத்து நான் தான் பண்ணுமா?
என்ன
ஊற்றி ஊற்றி கூட ஊற்றி ஊற்றி. ஆ குஜா குஜா குஜா
திருப்பிமா? ஐயோ,
இப்படிக்கு உத்தமன் ராய்
ஏய், எல்லாமே அம்மா பேர்ல வந்துருச்சு பாரு. எல்லாம் மாத்தி ஏறி வாங்கிட்டா.
மொத்தம் எழுதி வாங்கிட்டு பாரு. ஆ வைக்கிறேன் வைக்கிறேன் வைக்கிறேன்.
எட்டு மை பீரோல வை வைக்கிறியா?
யா ஊம்பிடாவா எங்குதே?
ஏன் பேர்ல தான்? ஏய், நேற்று தான் திரும்ப ரெண்டு பீரோ வாங்க தெரியாதா?
புது பீராவா?
ஆமாடா.
நீ காட்டுனா நான் வச்சிருப்பனே.
ஏன் புது புது பீரோ வாங்கினத கூட காட்டணும் உனக்கு.
காட்டணும் மாத்தி ஒன்பதுல வச்சுட்டுனா
எந்த அம்மா வைக்கிறா? அட ஏந்த பையா?
ரெண்டு பீராகுதே.
ஏய், அவளைதான் மண்டி உடச்சிருவேன்.
ஒன்று ஒன்பது ஒன்று. சரி ஏய் பேய்
சரி சரி, எப்படி படுத்துக்கிறான் போரு. எந்த பையன் நான் வாட்டம் இவனுக்கு?
ஏய் பேய்
இவனுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா
கத்தில வாடி போலாம்.
யார பார்த்து வாடி
அடி பாரு, என்ன உதைக்கிற மாதிரி ஆகுது.
கொஞ்சம் வாங்க உன்னைய. ஏய், உன்னை வலிக்கு கொஞ்சம் வாங்கடா.
என்ன பையனுக்கு உதைக்கிறான்?
ஏந்திர மேல.
அடி பாவி, உன் புருஷன்டி.
என்னடப்பா எங்கடப்பா நீ கட்டின தாலிய தொப்புள் குத்து புருஷன்றதுக்கு?
ஏய் ராஜாடி
ஏய் எ பையா, அப்பத்துக்கு ராஜா நீ கூச்சாடா?
இப்போ
எனக்கு நீ இந்த ஊர்ல கூச்சாடா? ஏந்திர மேல எழுதி வாங்கிட்டமே.
நாங்க மொத்தமா எழுதி வாங்கிட்டு மாமா பேர்ல.
அட பாவி,
நீ வேஸ்ட், நீ டம்மி பேசு, நீ அந்த வேலைக்கு லாய்க்கு பட மாட்டே.
ஆ படமாட்டான்.
எந்த வேலைடா?
நீ வேஸ்ட்டுங்க, ஆ லாய்க்கு பட மாட்டேன்.
ஆ அதனால
நான் தான் மொத்தம் அம்மா பேர்ல எழுதி வாங்கிடுவேன்.
அப்போ ஒன்றும் இல்லையா?
வேஸ்ட்டுங்க நீ.
அட பாவிகளா,
பீஸ் போன பல்பு.
நீ சுத்தமான பீஸ் பண்ண பல்பு.
அடி பாவி, அடி நன்றி கட்டவளே, அடி நாசக்காரி, நாடு நகர உப்பு சட்டி மரமோடு எழுதி கொடுத்தேனே, எழுதி கொடுத்த ஒரு நிமிடம் அவளை உத்தேடிய பத்தி.
என்னடா? நானே நானே ஆ யார பார்த்து தேவடியான்ற மாதிரி? அந்த பையன் யார பார்த்து தேவடியான்றா?
அதானே சொல்லலாமா?
அன்னைக்கு தெரியலையா?
ஆ
வாய் ஒரு மாதிரி இருக்குது. எனக்கு ஏன் தொட்டுக்கிட்டு மாதிரி கேட்க ஏத்துக்கிட்ட கேட்க
அப்பதான் அவன் தேவடியானே. எடுத்து கொடுக்குறேன், எடுத்து கொடுக்குறேன்,
எடுத்து கொடுக்குறேன்னா என்ன என்ன எடுத்து கொடுக்குற?
உனக்கு எடுத்து கொடுக்குறேன்.
அன்னைக்கு தெரியலையா என்ன தேவடியான்னு?
ஆ சொல்ல அது கேட்கலாமா?
என்ன லேசா தொட்டுக்கிட்டு மாதிரி கேட்கலாமா? கேட்கலாமாடா? கேட்கலாமா?
ஆ அதான் என்ன லேசா போட்டுருவாமா?
கேட்கலாமா?
ஏ செல்வா, ஏ டைம் ஆகி போச்சுப்பா.
ஆ
அஞ்சு இருபத்தஞ்சு ஆகி போச்சுப்பா.
ஆ அதான் உடம்புல அப்படியே முறுக்கியாச்சு.
ஆ ஆகி போச்சு.
முன்னாடி முறுக்கு எடுத்து
ஏய், உனக்கு ஏன் முறுக்கேறுது?
இந்த பாரு, நீ வேஸ்ட்டு.
ஆ ஆ
நீ அவளை நீ பார்க்கும் போகிறதுல எதுவும் பண்ண போகிறதுல நான் நீ பார்த்துருவேன்.
அதெல்லாம் ஆ
ஏய் ஓ ஓரமா எழுதியா
ஏய், ஏன்டா மரியாதை இல்லை?
என்ன?
என்னடா தமிழ் முதலாளி?
அதெல்லாம் காலையில் மேலே வரலாம் கணக்கில் எழுந்து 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 ஓரம் போயா.
அட
நீ தான் அந்த வேலையை லாய்க்கு போற மாட்டேன்ற.
ஏன்டா ஏன்டா அடிச்சு தடிச்சிட்டு தப்புறா?
நானா பார்த்துருவேன் போ. வரல அஞ்சு இருபத்தஞ்சு கவனிங்க நீ உடம்புல அப்படி முறுக்கியாச்சு.
ஆ ஆமா. ஐயோ என்ன தெரியல, உடம்பு முறுக்கு எடுத்துன்றானே.
வா கவனிங்க நீ வா வாம.
ஏய் என்ன கவனிக்கிறது? வா மேவா.
ஐயா ஐயா இன்னைக்கு நான் உங்களை கூட பார்த்துருக்கேன்.
முன்னாடி துண்டு விரிக்கிறான், பூ கொடுக்குறான், என்ன தெரியல.
ஏ செல்வம், இதுக்கெல்லாம் ரூபாய் எங்கப்பா தேவை தேவைன்னா?
ஓ என் கூட நாலு உணவு சேவை வந்துச்சு.
ஆ பக்கத்து வீட்டு போய் ஆ அம்மிக்கிட்ட ஆ
யாருன்னே தெரியல. நான் அம்மிங்க ஒரு ஆயிரம் ரூபாய் விட்டேன். அதில் ஐநூறு ரூபாய் செலவு பண்ணிட்டேன்.
அதான் அனிமல் செலவு உதவுது.
ஆ ஐநூறுரூபா அவனுக்கு வச்சுக்கிறேன்.
ஆ ஓஹோ.
ஏ டைம் ஆகுது படுவா
ஏமாவது படுவாவா?
வா.
ஏய் என்ன பேசுற?
ஓ ஏம்மா
ஏம்பா பொட்டிக்கார,
பல்
ஆ
ஒரு நாலு கோழி வளர்த்து வச்சிருந்தப்பா, கொண்டா கோழி எந்த கம்யூனிட்டியும் தூக்கி போட்டுக்கிறான்ப்பா.
ஆ ஆ
அவன் எந்த வேலையை தூக்கி போறானோ அந்த வேலையை பீஸா பீஸ் போயிடுது.
நல்லவனா சாவறான்னு தெவிடா பையன் சாவ மாட்டேன்றானே. ஆள பாரு எதுக்குறா நல்லா நாய் எல்லை கிளம்புறா கொஞ்சம் பாரு. மாமா மாமா எவ்வளோ தூக்கி போறான் ஒரு கண்ணு காலம். ஏ படுவா.
ஏய் என்ன பல்லு பாக்கட பேத்துரும் பாத்துக்கோ.
என்ன ஏ பாரு அஞ்சு இருபத்தஞ்சு கவனின்னு சொல்லிட்டேன்.
கவனிக்கிறேன் தான் சொன்னேன்.
ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிறேன்.
ஆ என்னத்துக்கு படுக்க முடியாது?
படுவா வா. படம் மோடம்.
மோடமா? ஜிஎஸ் மேடம் ஏத்துக்கம்மா.
ஆ சரி மாடம் please come on please help me.
எதுக்கு ஹெல்ப்புங்க?
வா எல்லாத்துக்கும் தான் வா.
என்னத்துக்கு? ஐயோ என்னத்துக்குடா கூப்பிட்டு கிடக்க? நான் வரல போடா. டே ஏன் நான் வரல போ.
வாங்க என் பாவத்துக்கு தெரியாது வா.
பாவத்துல வியாதியா?
ஆ
ஆட வாங்கி சொன்ன நாய அனாத நாய ஏன் பாவத்துல தாண்டா நீ நடக்கிற?
வா ஹலோ ப்ளீஸ் ஒரு டென் மினிட்ஸ்
ஒழுங்கு மரியாதை ஏந்துடுறா. ஏன் டென் மினிட்ஸ் என்னத்துக்கு வயிற்று நோவுதுன்ற?
இல்லை ஒரு ஃபைவ் மினிட்ஸ்
இன்னைக்கு கலிங்க போட மொத்தம் ஒழுங்கா ஏந்துறா.
ஒரே ஒரு ஃபைவ் மினிட்ஸ்.
என்ன ஃபைவ் மினிட்ஸா?
இந்த பாரு நீ ஒண்ணுமே பண்ண வேணாம்.
ஆ ஆ என்ன படு பாத்து?
நீ படு நான் பார்த்துக்கிறேன்.
ஏன் படு பாத்துக்கிறதுக்கு என்ன வாமியா?
ஆமா ஆ தூ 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 தூ
என்ன தூக்குறதா? ஏன் தூக்குறதா?
வா வா என்னை ஏமாத்தாத
ஏய் ஏமாத்துதா? என்ன ஏமாத்துத உன்ன?
ப்ளீஸ்.
என்ன ஏய் ப்ளீஸ் கிளீஸ் என்ன ப்ளீஸ் என்று சொல்லாதடா.
அப்போ என்னை ஏமாத்துறியா?
ஆமாடா டேய் என்ன கொஞ்சம் அம்மா இருமா ஏமா வலிக்குது ஏன்
கொஞ்ச நேரம் அம்மா உணவுக்கு அருமையாகுது.
ஏய் இந்த பர்றா ஒழுங்கு மரியாதை ஏந்திரு. உன்னை கவனிக்கிறது சொன்னேன், எப்படி கவனிக்கிறது சொன்னேன்?
ஆமா எப்படி?
எனக்கு ஏதுனா ஏதுனா வக்கார வக்கார வைக்கிறேன் வைக்கிறேன்றியா?
ஐயோ வெக்க விட பாருன்றியே
டேய் இறந்த பையன் பொருளுங்களை சொன்னேன் என்ன?
அத்தா. ஆ ஆ
சரி இந்த உதவிதான் சரிங்க. உன்னை போனா போது என் ஓனர் ஓட்டாண்டு ரெண்டு சென்ட் இடம் காலி இருக்குது, உன் பேரு எழுதி வைக்கலாம், ஒரு ஐநூறு ரூபாய் கூலி ஏற்றி தரலான்னு பார்த்தா
ஐயோ அது புறம்போக, அது புறம்போக்கு வராது, அந்த இடம் புறம்போக்கு.
யாரு புறம்போக்கு? இடம் புறம்போக்கு கொட்டி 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 திண்டிவனத்துல இருக்கிறவனுக்கும் அந்த வேலைக்கு பட்டு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் கொடுத்தான்.
என்ன பண்றது?
ஆ ஏய் ஏந்திரு மேல, ஏய் ஏந்திரா, திருப்பி பிலீஸ் பண்றா.
ஏவா ப்ளீஸ். சரி விடு குழந்தை, வேலை பின்னாடி சீட்டு காலியாகுது, முழு போய் வெளியில வா, போய் வந்துடலாம்.
ஆ பின்னாடி ஏய் பாலை உடிச்சிடும் பாத்துக்கோ, இறந்த நாய பின்னாடி பக்கா எப்படி நான் போரு, நல்லா புடிச்சு வச்ச புள்ளாரட்டுக்கு நான் போரு.
அப்ப எப்படி என்ன என்ன ஏமாத்துறியா?
ஆமாண்டா மண்ணை போட்டுருவேன்.
என் வாடி மண்ணு போட்டியா? அவள் பறந்து போனாள், அவள் பறந்து போனாளே.
சித்தாட கட்டிக்கிட்டே சிங்காரம் பண்ணிக்கிட்டே மத்தாப்பு சுந்தரி மயிலாக வந்தாளாம் மயிலாக வந்தாளாம். சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி சித்தாட கட்டிக்கிட்டே சிங்காரம் பண்ணிக்கிட்டே மத்தாப்பு சுந்தரி மயிலாக வந்தாளாம் மயிலாக வந்தாளாம்.
பார்த்து
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாலாம். அத்தான பார்த்து சித்தாட கட்டிக்கிட்டே சிங்காரம் பண்ணிக்கிட்டே
ஒருத்தி கூட வாய் திறக்கல போரு. போயிட்டு வெஞ்சு போச்சு. வீட்டுல போய் சாணி தெளிக்கணும். ஒருத்திக்காச்சும் அக்கறக்குதா பாத்தியா? எல்லாம் உக்காந்து ஏன் பாக்குறியா? போய் வந்து சாணி தெளிங்க வீட்டாண்ட போய். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? ஏன் ஐயோ இந்த போண்டாவை ரெடி பண்ண சொன்னேம்மா. சாப்பிட்டீங்களா இல்லையா? நீங்களும் சாப்பிடுங்க. நான் யாரு, என் பேக்ரவுண்ட் என்ன, யார் யா? டே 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 எத்தனையோ பேர் அடிச்சு போட்டாங்க. என்னால யாரு சீண்டு முடியாது பார். இந்த ஊர்ல என்ன ஆட்ட முடியாது, அசைக்கவும் முடியாது. யார் வர்றது? இந்த பாரு, நான் மடிமுடி சீட்டுலையா பார்த்துட்டு போடினா என்ன வா பொக்க பச்சுனா அப்படி பேசி கிடக்குறா போரு.
ஆட்டமாடுவ
ஏய், அடி தாசி, அடி வேசி, அடி விபச்சாரி, அடி சரக்கு மரக்கு பண்ணாத அடி, என்ன மறுபடியும் அடி சரக்கு மரக்கு பண்ணாத அடி, என்ன மறுபடியும் அடி.
என்ன அப்படி பேசிக்கிறா?
நீ வாடி வம்புக்காரி, நீ வாயாடி சண்டாக்காரி,
ஆடி வம்புக்காரி.
நீ வாடி, நீ வாடி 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 வம்புக்காரி, நீ வாயாடி சண்டாக்காரி. அடியே ஒட்டைய பேருக்கு தொடப்ப தாளை கெட்டி அடிப்பேன், தக்காளி கொட்டி அடிப்பேன்.
ஏன் அடியா? முடியாது.
ஒட்டைய பேருக்கு தொடப்ப தாளை கெட்டி அடிப்பேன், நீ தக்காளி கொட்டி அடிப்பேன். இவன் ஒட்டா பத்திரி ஊர் மேல மன உலக பத்திக்கிட்டா ஏழு ஒரு கடையை பத்திக்கிட்டா இவன் திரும்பி பார்த்த திருமண மாட்டேன் எங்களை பத்திக்கிட்டா.
நானே ஏன்
ஆப்பிள் கொடுக்க வளர்க்க இவன் கையில கொடுக்க வளர்க்க,
அம்மா
ஆப்பிள் கொடுக்க வளர்க்க இவன் கையில கொடுக்க வளர்க்க, தலைவலி வளர்க்க தூக்கி பேச வளர்க்க, காந்த போய் சோப்பு காந்த போய் சோப்பு கொடுக்க ஆக்க போற ஆப்பு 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 ஆப்பு.
போட ஏன் வரீங்க? ஏய் வரீங்க?
கேக்குறாரு
நான் என்னடி பாத்து பண்ண? இப்ப எப்படி இருந்துச்சு? ஐயோ, எங்க பேசிக்கிறேன்? யாரு வேணா சொல்லுவீங்க? யாரு வேணா சொல்லுவாங்க? ஏய், எங்க ஏம்மா முடி பேய அடிக்கிற பாரு. கண்டுக்கிறீங்க? மேல எப்படி அடி? அப்படியே அடி. காலி வந்து அடிக்கிட்டு போதுங்க.
போதும் போதுமா
போதுமா? என் தாலி அப்ப போட்டீங்க போதுமா? இது ஏ ஏ பெருசு வானாடியா? ஏ ஏ ஏ வானாடியே. ஏ ஏ கூட்டு சமாரி தரத்துக்கு வானாடியே. கூட்டு சமாரி தரத்து வானாடியா?
ஒரு
அம்மா ஐயோ, இப்ப நல்லாக்குதா? குளு குளுனுக்குதா உங்களுக்குலாம்? அப்படி உங்க கும்பலுங்களை கோட்டம் போறா.
ஏன் கும்பலடியா நீ பட்டினி
உன் கும்பல தான் வானாடியா.
சோறு வீங்கி போய்க்குது.
நான் யாருன்னா நான் நல்லது தான் பண்ணேன் தோடியாளுக்கு. நான் எனக்கு ஏன் ஏன்டி இறங்குறா? ஏன் என்னத்துக்கு இறங்குறா?
பவுடர் தொடச்சிட்டு கூட நான் காமிக்கிறேன்.
ஏன் நீ அடிக்காதடா, நீ அடிச்சா எனக்கு கோவம் வந்துடும். ஏன்டா அடிக்கிறா? ஏன் ஒரே அடி வாங்கினேன் இறந்து பையா?
அண்ணா என்ன அண்ணா என்ன பையன்
ஏ ஒரு ஆம்பளை அடிக்கிறானா பாரா. ஜே ஜே நீ அடிச்சு என்ன சேர்த்து போட பாய்.
வட்டி போட்ட வாடிய திருப்பி போட.
அம்மா என்னால முடியல.
ஏய், இந்த இந்த வேலை அந்த பங்க்ஷன்
ஏன் நான் போடி போடுங்க பசங்க வச்சுக்கிட்டு பாயா. பசங்க வச்சுக்கிறியா? ஏ ஏ ஏ போடா போடு போ. ஓ கள்ள கட்சி அடிக்க அப்படியா? அடி பாய் தொடையில வீங்கி போச்சு, தொடையில வீங்கி போச்சு. அம்மா நாட்டை கட்டி எத்தனை எதுக்கு? ஏன் என் பாயிண்ட் அடிக்காதீங்க, பாயிண்ட் அடிச்சு வாயில போட்டு என்னன்னு உன் வேலையை காட்டாத.
நான்
ஏய் கிட்டியா தக்காளி தருவோம், நான் சுத்தமா விட மாட்டேங்க. அது கேள்வியா தக்காளி தரு என்ன உனக்கு? நீ சொல்ல போறீங்க ஏன் உருவாடுறியா? ஏன் மனடியே போனேன் நானும் எம்மாடிதான். அடி பாய் அம்மால வீ வீ அந்த பையன் ஓடினே இருக்கிறான் ஐயா. ஐயோ
என்ன அடிக்கும் போது யோ அதா
ஐயோ ஐயோ, ஒரு நாள் நான் பாடுறேன் பாரு கூத்து தேடி எனக்கு ஐயா.
சாவடி இவள.
ஐயோ ஏன் நீ உக்கார பசங்க உக்கார வைக்கியா? நீ ஏன்டி உக்கார போனே? ஆ நின்னுங்கிறான் ஒரு பசங்க உக்கார வைக்கியா? ஏன் நான் பாய் உக்காந்து கிடக்குறேன். என்ன ஆசைப்பட்டு கட்டி பிடிச்ச அண்ணா அடி வாங்க.
ஹேய்,
இப்படி வந்து ஒரே செத்து என் மேல நான் ஏன் ஏத்தாண்டா? ஏன் முன்னாடி கஷ்டம் இவங்களை விட்டு
ஏன் ஏன் சார்
ஏன்னா பாப்பா என் வயிற்று நீ என்னடியா? ஏம்மா இது எந்த ஊர் உன் போட்டுக்கிட்டியா?
டேய்,
ஏய்
ஓடல, இங்கே தான் இருக்கேன், இங்கே தான் இருக்கேன்.
போயிட்டா இல்லையா? அடிச்சா இல்லையா நீ?
அடித்தேன்.
எத்தனை அடி?
நான் ஒரு அஞ்சு அடி தான் அடித்தேன்.
தங்கச்சி அடிச்சா இல்லையா?
நான் அடித்தேன்.
எத்தனை அடி அடிச்சா?
பாஞ்சடியாச்சுனா
பாருங்க, ஒரு பொட்டை பொண்ணு தீரமா பாஞ்சு அடி அடிச்சுனாலும் வீரமா பேசுது.
ராஜா வந்துக்கிறாருன்னா என் வீட்டுக்காரர் வந்துக்கிறாருமா?
இவன் என்ன அஞ்சு அடி அடிச்சுனா எப்படி பேசுறா? டேய் ஓடி போடுறா.
என்ன?
துரும்பாய் அடிச்சிட்டு இருக்கிறாரு.
நான் பாடுறா, அவளை குறைஞ்சது ஒரு நூத்தி ஐம்பது அடி அடிக்கல.
அண்ணா அவளை நீ அடினா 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 அடினா. அண்ணா என்னங்க நலந்தானா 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 உடலும் உள்ளமோ நலந்தானா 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 உடலும் உள்ளமோ நலந்தானா நடந்ததெல்லாம் நடந்ததையே நினைத்திருப்போம். நடந்ததெல்லாம் மறந்துடலாம்,
ஏய் நான் உதப்பட்டு சாவுறேன்.
நடந்ததெல்லாம் மறந்துடலாம்.
ஏய் உன்னை அடிக்கிறது என் மனசு தாங்கலடி. நீ அடி வாங்காதடி, எனக்கு மனசு தாங்க மாட்டேன்.
ஏன் மனசு தாங்கலையா? ஐயோ ஐயோ ஐயோ, எருக்குஞ்சேடி ஓர இருக்கு புடிச்ச என் மாமா உருகு மைய போல உருகி தவிச்சிடலாமா? மாமா உருகு மைய போல இருக்கு தவிச்சிடலாமா? நாளே பொழுது நான் வளர்த்தாவே நினைக்கிறது நாளத்தான் இந்த மயத்தானா
மையா நெய்யா
அடிச்சு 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 நாட்டுல கூட ரெண்டா பிடிச்சடி.
நெய்யா மொய்யா நெய்யா
வீடு வீடு எடுக்கிறாங்களா? ஏன் வீடு ஆகுதா? ஏ வீடு எடுக்கிறாங்களா என்ன?
ஆமாடியே.
துணி அவுத்துட்டா?
ஏய், இங்கிலீஷ் பாடம் போட்டுட்டு போ.
நீங்களாம் ஒன்று நினைச்சுக்கிறீங்க, இந்த கம்யூனிட்டியை அவன் எட்டி எட்டி வச்சாலே நாடு நகரம் உப்பு சட்டி வரவோடு எழுதி கொடுத்தாலே எல்லாம் எழுதி வாங்கிட்டு போயிட்டாலே அவன் இவன் ஏன் தேடி அடிக்கூடாது ஓடிக்குது உங்களுக்கு பணம்.
ஆமா யாரா
அதான மனசுல ஓடிக்குது.
ஃபுல்லாக எடுத்துட்டியா?
அதுக்கு ஒரு நியாயம் இருக்குது, அதுக்கு நீங்களே தான் பதில் சொல்லணும் எனக்கு.
ஃபுல்லாக
சொல்லு மாமா.
ஏன் கம்யூனிட்டி தொண்டை வர கட்டிங்க
எடு, ஃபுல்லாக உடைய போட்டியா?
ஆ ஃபுல்லாக பாட்டு பாட்டாக வரும் கால் மணி நேரம்.
அப்ப அண்டு அண்டு சொல்ற பக்கத்துல வரும்போது நான் தள்ளி தள்ளி விட்டேன்.
ஆ, எடுத்து மொத்தமே போட்டியா?
நான் கிட்ட வரத்துமா வாடா வாடான்னு என்ன கதை?
ஆ மொத்தமே
எவ்வளவு பார்த்துட்டு எந்த ஊர்ல
தெரியுமா?
இது சினிமா பாட்டு போட மாட்டேன்.
உங்கள்கிட்ட தான் கேட்க போறேன், கரெக்டாக சொல்லிடு.
அம்மன் வரும்போது ஸ்பீக்கரில் போட்டீங்கன்னா அது காப்பி ரைட் ஒரு சேனல்லாம் இருக்கும்.
பெரியப்பாவுக்கும் உனக்கு சண்டை வந்திருக்கும்.
ம், அது போட மாட்டேன்.
அது கட் பண்ணிட்டு ஃபேஸ்புக்கில் மட்டும் போடு.
அவர் உன்னை அடிக்கும் போது நீ என்ன நினைச்சிருப்ப? அந்த ஆள் அடிக்கணும்னு நினைச்சிருப்பேன். அதே ஆளை ரோட்ல நான் அடிச்சா விடுவியா? இப்போ அதே மாதிரி இவ்வளோ நான் குடும்பம் நடத்திட்டேன். நான் அடிக்கலாம், அவன் என்ன அடிக்கலாம். அதே ஆளை வெளியில் அடிச்சா விடுவா? கதாங்க ஓடிக்குது. அதனால என்னை யா என்னை யாரும் தப்பா நினைக்காதீங்க.
நீ தடவுற அண்ணன் பா தம்பி பார்த்துன்னு,
ஏய் ஆடி பாவி,
யார் ராஜா என்ன என்ன அட பாவி, என்னடா உன் கதை?
என்னை ஏன்டி சூடு ஏற்றி அடகலமா ஆக்குது.
நான் என்ன சூடு ஆத்தின?
உன் தம்பி பார்த்துன்னு பாரு.
நீ அப்பத்துல இருந்து கவுனி கவுனின்னு சரி போனா போது ஒரு டைம் கவனிச்சுட்டு போலான்னு பார்த்தா நீ என்ன கண்டுக்க மாட்டேன்னு. நீ கவனிக்கலன்னா அந்த ரோஸ் கலர் சோக்கா கூட போய் நான் கவனிச்சுட்டு வந்துடும் போ.
நீ அங்க போய் கவனி, நான் ஒண்ணும் சொல்ல கம்முனு.
ஆனா
நாடு நகரம் உப்பு சட்டி வரவோடு எழுதி கொடுத்தேனே தவிர உனக்கு ஒரு பொருளை கொடுக்க மறந்து விட்டேன்.
ஏ அது ஒண்ணு குடா மாமா, அது ஒண்ணு குடு மாமா, அது ஒண்ணு குடு மாமா.
மாதிரி தொல்லை வச்சுதான் என்ன பண்றது? இது என்ன தெரியுமா?
என்னதியா
இதுதான் அரசாட்சி செய்யக்கூடிய செங்கோல்.
இவ்வளவு பெருசா இருக்குமா?
ம் இதை இதை வைத்துத்தான் அரசாட்சி செய்ய முடியும்.
ஐயோ என்ன சொல்றா? ஆ பத்தாதுமா
அதனால உனக்கு பரிசாக நான் தரப்போறேன்.
தர போறீங்களா மாமா?
ம்
சீக்கிரம் குடு மாமா, அது ஒண்ணு குடு குடு, அது ஒண்ணு. ஐயோ ஐயோ ஏம்மா என் உயிர் போகுதே, என் உயிர் போகுதே ஆண்டவா.
போயிட்டு இருக்கோம்.
போவாதா? ஐயோ கை குடி பாவி. ஐயோ இந்த பாவிடா பொண்ணுக்கு பொருளுக்கு பதவிக்கு ஆசைப்பட்டு இப்பேற்பட்ட செயலை செய்துட்டம்மா. நீங்க இதை என்ன பார்த்து மன்னிச்சிட வேண்டும் தாயே. ஐயோ என் உயிர் போதே. ஏன்டா பாவி குத்தந்தா குத்தன ஒரு மூணு இன்ச்சு இறக்கி கீழே குத்தி இருக்க கூடாதா?
ஏன் நீ குத்திக்க போ.
ஏன் நீங்களா குத்துற நல்லா இருக்கும், நான் குத்துற நல்லா இருக்காங்க.
போட்டு
ஐயோ என் உயிர் போதே. ஏய் நைனா, உன் பேர் என்ன?
சொல்றா.
அவன் பேர் தான் அபினேஷனா? அப்பா எங்க? அப்பா எங்கடா? வீட்டுல இருக்கிறாரா? அட பாய் குடு குடு போடா. அப்பாவோட போய் அப்பா ஆட்டார ஸ்டேஜ ஓடியாப்பா, ஆட்டார ஸ்டேஜ ஓடியாப்பான்னு சொல்லுவாரு. ஏன்னு கேட்பாரு. அப்பா ஆட்டார ஸ்டூடெண்ட் சித்தி சாக கிடக்குறாங்கன்னு சொல்லுடா பாவி, சித்தி சாக கிடக்குறாங்கன்னு சொல்லுடா.
அவங்க அப்பா கூட விட்டு வைக்கல நீ.
ஐயோ இந்த பாரு, அவங்க அப்பா வேலைக்கு போற வேலைக்கு போற சொல்லிட்டு திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட்ல என்ன பார்த்து தான் போவாரு.
ஓஹோ, வாரத்துல நாலு நாள்.
வாரத்துல நாலு நேரம் பாப்பாரு. சத்தியமா ஐயோ என் உயிர் போகுது. ஐயோ இந்த பாருங்க, இந்த பாவிதான் பூ போட்டோடு நான் போறேன். நீங்க எல்லாரும் பூ போட்டோடு எந்த ஒரு குறை இல்லாம தீர்க்க சுமைங்களே இருக்கணும், தாங்களே தீர்க்க சுமைங்களே இருக்கணும்மா. டே ஏன்டா பாவி நின்னு கடிக்கணுங்க, லைன் கட்டிக்கணும் லைன் கட்டிக்கணும் பாவி. கொட்டா பின்னாடி பத்து டைம் வந்து வந்து பண்ணீங்கடா, வந்து வந்து பண்ணீங்களாடா. டேய் நான் உனக்கு என்னடா சொன்னேன்? என் உயிர் போகுது வாங்கடா, எல்லாரும் லவ் பண்ணி பாருங்க.